மேஷம், பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் வரும். புதிய ஒரு வேலைக்கு போகலாமா, இல்லை அப்படின்னா புதிய நபர்களை மீட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இன்றைக்கி வருங்க. ஆந்தி வந்து ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கோம். அந்த தொழிலில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இல்லைன்னா ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டுருக்கோம். அந்த வேலைக்கு போகிற இடத்துல சரியாகவே நமக்கு எந்த ஒரு விஷயமே சரியாக அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? இன்றைக்கி அது சம்பந்தமான ஒரு வேலைகளை இன்றைக்கி இறங்குவீங்க. அந்த முயற்சிகளில் வந்து பயணங்கள் படுவீங்க. ஓகேங்களா? ஒரு பைக்கில் போகிறதோ இல்லை காரில் போகிறதோ இதுமாரி போகும்போது ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. பைக்கில் போகிறப்ப முக்கியமான பேப்பர்ஸ் இதெல்லாம் கவனமாக எடுத்து வச்சுக்கோங்க. காரில் போனீங்க அப்படின்னா சொந்த காரில் போனால் கூட கவனமாக இருந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பஸ்ஸில் போனால் கூட சரி தான். பஸ்ஸில் போகிறப்ப கூட உங்களுடைய பர்ஸை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதேமாரி காசு வந்து வெளில எடுக்கிறப்போ வைக்கிறப்போ வந்து செலவு பண்ணுறப்போ ரொம்ப கவனமாக செலவு பண்ணுங்கள். இன்று துர்க்கை வழிபாடு மிக மிக சிறப்பு. காலையிலேயே துர்க்கை வழிபட்டுட்டு நீங்கள் செய்கிற அனைத்து காரியங்களுமே இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளாக மாறும்.